டேய் துரைசிங்கம், தம்பி துரைசிங்கம், ஏப்பா உன் பிறந்த நாள் அதுவுமா ஏன் இப்படி வேதனையோடு இருக்க? உன் பிறந்த நாள் அன்னைக்கு உன் நண்பர்களோட சேர்ந்து நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு. இந்தாப்பா இந்த பணத்தை வாங்கிக்க.
அப்பா, இது என்னோட பிறந்த நாள் இல்லப்பா, என் அம்மாவோட இறந்த நாள். என் மாமனோட பணத்தும் இருக்கு, என் அம்மாவோட உசுர காணிக்கையா கொடுத்த நாள். இந்த நாள்ல எனக்கு சந்தோஷம் முக்கியம் இல்லப்பா, அவங்க சாவுதான் முக்கியம்.
டேய், அவன் சாவுதான் எனக்கு முக்கியம்னு தெரிஞ்சிருந்தா அவனை என்னைக்கே நான் தூக்கியிருப்பேன்டா. ஆனா அது எனக்கு முக்கியம் இல்லை. நான் எப்படி உன் அம்மாவை இழந்து தனிமரமா கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தனோ அதே போல அவனை தனிமரமாக்கி அவன் கண்ணீர் சிந்துறதை நான் பார்க்கணும். அவன் நடுத்தருவுல உளுந்து பிரண்டி பிச்சை எடுக்கிறத நான் பார்க்கணும். அதை நீ எனக்கு செய்யணும்.
பாப்பீங்கப்பா, பாப்பீங்க, நிச்சயமா பாப்பீங்க. அவன் எனக்கு தாய் மாமன் இல்ல, என் தாயை கொன்ன மாமன். அடுத்த வருஷம் என் தாயோட நினைவு நாள் வரும்போது அந்த குடும்பமே நடுத்தருவில் நிற்பாங்க.
ஏய், எப்படா?
அப்பா, எதிரிய எட்டி நின்று அடிக்கலாம், ஆனா துரோகிய கிட்ட போய் தான் கெடுக்கணும்.
சத்திரனா இருந்து சாதிக்கிறத விட சாணக்கியனா இருந்து அவனை பழி வாங்கணும், பழி வாங்கணும். கத்தி எடுக்காம அவன் கண்ணுல ரத்தத்தை வர வைக்கணும். கொதிச்சு பேசி ஒரு குடும்பத்தை கெடுக்கிறத விட சிரிச்சு பேசி ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது ரொம்ப சுலபம். உள்ளத்துல பகைய வச்சு உதட்டுல சிரிப்பை வச்சு அந்த குடும்பத்தை நம்ப வச்சு நடுத்தரவுக்கு கொண்டு வரணும்பா.
அதெல்லாம் சரிதான்டா. ஆனா நமக்கும் அவனுக்கும் பகமுத்தி போய் பல வருஷம் ஆச்சு. இப்ப போய் நாம நயமா பேசினா அவன் நம்புவானா?
நம்பணும், நம்புற மாதிரி நடிக்கணும். அப்பா அப்பா, உங்களுக்கு நடிக்க தெரியுமில்ல? கரையாமுத்துக்குள்ள கருணாக பூந்த மாதிரி நாம அவன் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும் வைக்கணும். அவன் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் நாம கத்தி கதறணும். காலை சுத்துற பாம்பு கடிக்காதுன்னு நம்ப வச்சு கால நேரம் வரும்போது நாம சேர்த்து வச்சிருந்த விஷத்தை அவன் மேல கக்கணும்.
ஏய், எனக்கு ஒண்ணுமே நீ சொல்றது புரியலையே.
அப்பா புரியுற மாதிரி சொல்றேன், கொஞ்சம் கிட்ட வாங்க. அப்பா, அவனுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும் போது நிச்சயமா அவன் நம்ம காலை பிடிப்போம். அப்ப காட்டுங்கப்பா உங்க கோபத்தை.
காட்டண்டா காட்டு. பல வருஷமா பசியோட காத்துக்கிட்டு இருந்த பாம்புக்கு பாலும் முட்டையும் கிடைச்ச மாதிரி இருக்குது. இனிமே அவன் அந்த விஸ்வநாதன் நிம்மதியா இருக்க கூடாது. விட மாட்டேன், அவனை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்டா.